ஒரு தலைவராக மாற வேண்டுமா? உங்களுக்கு தேவை ராஜன் வீரர் எழுதிய பொக்கிஷமான புத்தகம். தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி?
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
நாலாண்டு காலம் தினம் உங்க பத்திரிகை தான் வருது, டிவியில் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதே டிடிவி தானே பேசிக்கிட்டே இருக்காரு, இன்னைக்கே பார்த்துட்டு இருக்காரு.
இன்னைக்கு புதுசா இல்ல இன்னைக்கு புதுசா சசிகலா அம்மா மட்டும்
சசிகலாமா வரலையே, எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வரல. நீங்க மூணு பேர் தான் வந்தா சொல்றாங்க அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க.
இல்ல அவங்க உள்ள உள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான்
அது வெளியில் வந்தா தானே உண்மை.
இல்ல அதுதான் டிவில செய்தியா இருக்கு.
நீங்க சார் நீங்க கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு இருந்தாங்க?
அவங்க நினைவிடத்துல மூணு பேரும் உள்ள இருந்து பேசி செய்தியாளர்களை சந்திக்க
உள்ளாய் மூணு பேரும் பேசியிருக்கிறாங்க. அவகிட்ட பேசுனாங்களா? அவகிட்ட பேசுனாங்களா? பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்ப மூணு பேர் செய்தி மூணு பேர் செய்தியாளர் சந்திச்சுங்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க. நான் கேள்விப்பட்டேன், நான் அதை பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க.
இல்ல அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
அது ஏற்கனவே போட திட்டம் தானே, இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுது குழி பறிச்ச காரணத்துல தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுக இருந்த காரணத்தினாலதான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்ப ரெண்டு நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் OPS? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுல இருந்து இந்த வார்த்தை வராது. ரெண்டு நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்?
அது
ஆஹ் இதெல்லாம் திமுக பி டீமா இருந்து செயல்படுறார்.
அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார்.
OPS
அதிமுக அம்மா உண்மையான அம்மா தொண்டர்கள்லாம் ஒன்றிணையலாட்டினா திமுக வந்துரும் அப்படின்னு தான் சொன்னேன்.
ஒன்றிணைய அதுக்கு வாய்ப்பு இருக்கு
திமுக வந்துரும் நான் சொல்லல.
நீங்க தாங்க பத்திரிகையில போட்டீங்க. அப்புறம் உங்க பத்திரிகை செய்தி உங்க சார் அதெல்லாம் நீங்க மாத்தி பேசக்கூடாது.
அவர் சொன்னதாக அவர் சொல்றாரு.
உங்க பத்திரிகை செய்தி நான் வச்சிருக்கிறேன், கையிலேயே எல்லாம் வச்சிருக்கிறேன். பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, அவர் என்ன பேசினாலும் எங்களுக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில தான் நான் அந்த கருத்தை சொல்றேன்.
OPS கட்சியிலிருந்து நீக்குனீங்க, செங்கோ செங்கோட்டை நீக்கிறதுக்கு என்ன தயக்கம் இருக்கு?
அதெல்லாம் இன்னைக்கு தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும்.
இல்ல
ஏற்கனவே நாங்க பதவியெல்லாம் அதாவது பாருங்க, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி, தலைமைக்கு உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்காவிட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
பதவியிலிருந்து நீக்கிட்டீங்க,
அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், எடப்பாடி திமுக தான் எதிரி, அண்ணா திமுக எதிரி அல்ல.
அது மட்டும் இல்ல,
எடப்பாடி திமுக தான் எதிரி எங்களுக்கு, அண்ணா திமுக எதிரி அல்ல அப்படின்னு.
எதிரி கிடையாது.
அவர் எப்படி ஒன்றிணைக்கிறாங்க?
நீங்க மட்டும்தான் எதிரி.
எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு.
எப்படி இங்க இருக்க யார் யாரை ஒன்றிணைவுனா யாரு?
மூணு பேர் சந்திச்சிருக்காங்க.
ஒரே நிமிஷம், யாரை ஒன்றிணைவாங்க?
சசிகலா மேடம் மூணு பேர் சந்திச்சிருக்காங்க.
அது சந்திக்கலாம். இப்ப நீ தான் காட்டிருக்கிற, நாங்க வேணாம்னு சொல்லுவோம். அது அவருடைய விருப்பங்க, அது தனி ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதை போய் நம்ம ஒருத்தருடைய விருப்பத்தை போய் மாறா நம்ம பேச முடியாது. அது என்ன கருத்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. சொல்ல புரியுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரியுங்க, எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணி பிறழாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இவங்க மூன்று பேரும் ஒன்றிணைந்து வந்தது வந்து அரசியல் வியூகமா பாக்குறீங்களா இல்ல சும்மா ஒரு நாள் கூட்டமா வந்தாரா?
அது ஒன்றும் இல்லை, வீணா போனது. அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? வேஸ்ட், பேசுறதே வேஸ்ட்டு, கால நேரம் தான் வீண்.
இல்ல, அதிமுக பலவீனம் அடையாது சார்.
எதுக்கு பலவீனம் ஆகுது? எப்படி பலவீனம் ஆகும்?
இல்ல, கொங்குலையும் ஏற்கனவே சவுத்துல பலவீனமா இருக்கும்போது.
யாரு நீங்க சொல்லலாம் சவுத்துல பலவீனம் யாரு சொன்னது? அதெல்லாம் நீங்களா ஒரு கற்பனை கண்டி பேசாதீங்க. மக்களுடைய மனது தான், மக்கள் தான். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இதே தூவம் போடிக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்ல சார், அவங்க சொல்றது வந்து கடந்த கால தேர்தலை வச்சுதான் சொல்றாங்க.
அதிமுக பலவனம். ஆனா சார் அதுக்கு முந்தி பத்தாண்டு திமுக இருந்தப்ப என்ன பண்ணீங்க?
ரிசல்ட்
பத் சார் ரெண்டா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா?
சார், அந்த டயத்துலயுமே உள்ளாட்சி தேர்தல் தான் சார் இருந்துச்சு.
பத்தாண்டு காலம் பிரதான எதிர்கட்சி கூட வர முடியல திமுக. கருணாநிதி இருக்கும் போதே நாங்க அப்படி இல்லை, பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி அஞ்சு இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. அப்படி இருக்கும்போது வேணும்னே திட்டமிட்டு அவ்வளவு செய்தி நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல இப்ப நீங்க
அதுதான் ஏன் திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்க வந்தது? எத்தனை தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க? அதை பத்தி ஏதாவது ஊடகம் ஏதாவது விவாதிக்கிறீங்களா? பத்திரிகை ஏதாவது போடுறீங்களா? ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம், எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம். அதிமுக கட்சி ஒன்று கட்சி இல்லைன்னா உங்களுக்கு ஊடகத்துக்கு செய்தி இல்லாம போயிருக்கும்.
சார், இப்ப நீங்க தான் அவங்க குழி பறிச்சதுனாலதான் நாங்க போன எலெக்ஷன்ல தோத்து போனோம்னு சொன்னீங்க. இப்ப அவங்களோட இன்னும் ரெண்டு பேர் சேர்றாங்களாங்கிறதான் கேள்வி.
ஆமா ஆமாங்க, அப்படி விழல இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்காரு தானே.
இப்போ அப்பவே
ஆமாங்க, அப்படி இருக்காரு தானே sengottaiyan அப்படி இருக்காரு தானே நாங்க ஜெயிக்க முடியல. அந்தியூர்ல ஏன் ஜெயிக்க முடியல? அதெல்லாம் அதிமுக கோட்டைங்க, சேவலே ஜெயிச்சது. அதிமுக இரண்டாக பிரிகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிட்டோம். நான் அப்ப ஜெயிச்சேன். அப்போ அதிமுக சார்பா பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். தனியா இருக்கும்போது அப்படிப்பட்டதுல ஆயிரத்தி இருபது ஓட்டுல தோத்தோம். ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்யற காரணத்தினாலதான் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டார். பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆட்சி அமைக்கும்.
கூடிய விரைவில் sengottaiyan கட்சியிலிருந்து நீக்கப்படும் செய்தி வருமா?
சார் நீங்க அதெல்லாம் ஏன் சார் கேட்கல சார்? அதெல்லாம் உட் அதெல்லாம் உட்கட்சி, அதெல்லாம் வரும்.
நீங்க தான் களை எடுக்கப்பட்டது சொன்னீங்க, அதுக்காக வருமா?
எந்த நேரத்துல எப்படி வருமோ அது வரும். எந்த கேள்வி அந்த கேள்வி இப்படி நீக்க முடியுமா, பண்ண முடியுமா, அதெல்லாம் டைரக்டா கொடுக்க முடியாது. ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும். தவெகவோட கூட்டணி நாங்க பேச்சுவார்த்தை இது வரைக்கும் நடத்தல. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல. நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா, பொறுப்பு நாங்கள் அல்ல. அதோட ஒரு இடத்துல இன்றைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல இன்றைக்கு தவெக கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்க கூட்டத்தில் கொடியை பிடிச்சாங்க. அப்ப ரொம்ப ஆரவாரமா இருந்தாங்க.
குமராபாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தேன். அப்பொழுது சொன்னேன், தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன். அதை நீங்க பெருசா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க, நல்லா புரிஞ்சுங்க, வேற கட்சி கொடி காட்டல. அப்பவும் அவர் கட்சியில தான் இருக்கிறாங்க. ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவுதான ஒழிய, நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலை, தாவாக்கோட பேச்சுவார்த்தை, தாவாக்கா கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இன்னைக்கு பொதுச் செயலாளரும் நீங்களும் ஒரே.
ஆனா நீங்க நீங்க அழைக்கிறதுக்கான சிக்னல் தானே சார்? பிள்ளையார் சொல்லி போட்டதாக சொன்னதெல்லாம் நீங்க அவங்கள கூப்பிடுறதா அவங்கள கூப்பிடுறதான சிக்னல் தானே சார்?
ஆமா, தொண்டர் தான். ஏங்க என்ன அப்படி கிடையாது. தொண்டரா தொண்டர் வந்து ஏங்க உங்க வீட்டுல ஒரு விருந்தாளி வர்றாங்க, விருந்தாளி வந்து என்ன சொல்லுவீங்க? போப்ப வெளியன்னு சொல்லுவீங்களா? என்னங்க இது? ஒரு மனிதாபிமானம் வேண்டாம். ஒரு ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்க கூட்டத்தில் கலந்துட்டு கொடியாட்டுறாங்க. அப்ப இதுல என்ன தவறு? தொண்டரை பத்தி தான் சொன்னேன். அங்க வந்து கொடியாட்டி இருக்கிற தொண்டன் வந்து அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கான்னு சொன்னேன். இதுல என்ன தவறு இருக்குது?
உங்க வீட்டுக்காரங்களே ஒரு மூணு பேர் வாரம் வாரன்றாங்க, வேண்டாம்.
யாரு எதுக்கு உழ வைக்கிறதுக்கா? ஏற்கனவே நாங்க படுறது ரொம்ப பத்தலையா? இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம்.
ஒரு தலைவராக மாற வேண்டுமா? உங்களுக்கு தேவை ராஜன் வீரர் எழுதிய பொக்கிஷமான புத்தகம். தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி?
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.